கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். கர்த்தருடைய வசனம் இவ்வாறாக கூறுகிறது. மார்க்கு ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை பார்ப்போம் என்றால், அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். பாருங்க, இருபத்தி நாலாவது வசனத்திலே பார்ப்போம் என்றால், அவர் அவருடனே கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அப்பொழுது பன்னிரெண்டு வருஷமாய் பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்து சட் சற்று சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது, இருக்கின்ற காசு எல்லாம் செலவழித்து மருத்துவ மருத்துவரை வைத்தியரை அணுகி எல்லாம் மருந்து எடுத்து பார்த்தாச்சு. ஆனால் குணமாகவில்லை, வேதனை நீங்கவில்லை, அந்த உதிரப்போக்கு நிற்கவில்லை. அப்பொழுது இருபத்தி ஏழாவது வசனத்தை பார்ப்போம் என்றால், இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி, அந்த பெ அந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசத்தை பார்த்தீங்கன்னா, இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டால் நான் குணமாவேன் என்கின்ற ஒரு விசுவாசம். இவ்வளோ கூட்டத்தில் நான் எப்படி இயேசுவை இயேசுவின் வஸ்திரத்தை இயேசுவை நான் பார்க்க முடியும், இயேசுவின் வஸ்திரத்தை தொட முடியும்? அப்படி சற்று நேரம் அவங்க யோசித்திருப்பாங்க. ஆனால் அவங்களோட விசுவாசம் இருக்குது பார்த்துட்டுங்களா, அந்த விசுவாசம் அவங்களை ரட்சித்தது. இருபத்தி எட்டாவது வச வசனத்தை பார்ப்போம் என்றால், ஜனக்கூட்டத்திற்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். விசுவாசத்தின் மூலம் அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவருடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தை உணர்ந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் வல்லமையுள்ள தேவன், நம்முடைய தேவன் அதிசயங்களை செய்கின்ற தேவன். அவருடைய வஸ்திரத்திலே வல்லமை புறப்பட்டது இயேசு அறிந்து, முப்பதாவது வசனத்தை பார்ப்போம் என்றால், உடனே இயேசு தம்மிடம் இருந்து வல்லமையை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டங்களுக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரத்தை தொட்டது யார் என்று கேட்டார். இயேசு கேட்கிறார், யார் என் வஸ்திரத்தை தொட்டார்? என்னிடமிருந்து வல்லமை புறப்பட்டதே, யார் என்னை தொட்டார் என்று கேட்கும் பொழுது அவருடைய சீசர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கி கொண்டிருக்கிறது, நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை முப்பத்தி மூணாவது வசனத்தை பார்ப்போம் என்றால், இதோ செய்தவளை இதை செய்தவளை காணும்படிக்கு நான் சுற்றிலும் பார்த்தே பார்த்தாள். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னாள். அப்பொழுது இயேசு சொன்ன காரியம், அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. எவ்வளவு பெரிய விசுவாசம்! வேதனையின் வேதனை, பாடுகளின் பாடுகள், மருத்துவரை அணுகி சுகமில்லை, எவ்வளையோ மாத்திரைகள், எவ்வளையோ ஊசி, மருத்துவர் அணுகி குணமாகவில்லையா? கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். இந்த நேரத்திலே உங்கள் விசுவாசம் எவ்வளவோ அவ்வளவு உங்களுக்கு அற்புதம் நடக்கும். அந்த பாடுள்ள பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டால் நான் குணமாவேன் என்கின்ற ஒரு விசுவாசம். இன்றைக்கு நீங்கள் சொல்லுங்க, இயேசுவே என்னை ரட்சியும். இந்த ஒரு விசுவாசம் போதும். ஆண்டவர் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், போராட்டமாக இருக்கட்டும், வேதனையான பாதையில் நீங்கள் செல்கின்றீர் செல்கிறீர்களா? ஒரே பிரச்சனை, இரவெல்லாம் தூக்கம் இல்லை, ஒரே மனக்குழப்பமாக இருக்கிறது, என்ன செய்ய வேண்டும், அடுத்த கட்டம் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. தீராத பிரச்சனை, தீராத பாடுகள், தீராத வேதனைகள். இந்த வேதனை யார்கிட்ட சொல்வது என்று நீங்கள் குழம்பிக் கொண்டிருக்கலாம். இயேசுவிடம் சொல்லுங்க, இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். மகளே, மகனே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு பிடித்து கொண்டு ஜெபியுங்கள். இந்த நேரத்திலே இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் பொழுதே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கும். இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசத்தோடு நீங்கள் இருக்கும் பொழுது அற்புதம் செய்கிறவர் அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்கிறவர் அதிசயங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.